Back to Bhavani lifestyle. என் கையில் என்ன இருக்குது கண்டுபிடிங்க. ஏழையின் சாப்பாடு. மணி வந்து சாயங்காலம் ஆறாவது. நான் இன்னைக்கு சாப்பாடு கொண்டாந்து, நேற்று நைட்டு சாப்பாடு கொண்டாந்தேன். நான் மூணு மணிக்கு சாப்பிடணும்னு சோறு கேட்டுட்டு பின்ன அப்படியே தூர போட்டுட்டேன். இப்போ மணி ஆறாவது. இன்னும் நான் வீட்டுக்கு போகிறதுக்கு இன்னும் நாலு அஞ்சு மணி நேரம் இருக்குது. பயங்கர வயிறு பசி, தலை சுற்றுற மாதிரி இருக்குது. நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன், சாப்பிட்டாலும் ஒத்துக்காது. ஆனால் விலை கொடுத்து எதுவும் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நம்மள்ட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை. அதனால போய் நாற்பது ரூபாய்க்கு என்ன வேண்டாம் பாருங்கள். எனக்கு ரெண்டு, அவருக்கு ரெண்டு, ஒன்று பத்து ரூபா தான்.
அதுக்கப்புறம் அண்ணன் வந்து.
சொன்னால ஏழையின் சாப்பாடு பத்து ரூபா தான் ஒன்று. இதில் ஒரு நாலு பஜ்ஜி வச்சுருக்காங்க. நம்ம பீஸா பர்கர்லாம் நமக்கு பிடிக்கவும் பிடிக்காது, நம்ம தகுதிக்கு அதெல்லாம் செட்டும் ஆகாது. இது நான் வந்து சாப்பிட மாட்டேன். ஆனால் இப்போ வயிறு பசினால் எனக்கு என்ன செய்யணுன்னே தெரில. அது கூட இப்போ இந்த மிளகா தந்திருக்காங்க. கண்டிப்பாக மிளகா அப்படி உள்ளே வச்சு எடுத்து கடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பெருசுக்கு ரெண்டு கொடுத்துட்டேன், நாங்கள் சாப்பிட்லாம். பெருசு சொல்லுது, நீ சாப்பிட்றதுனா போடு, என்ன காட்டாத, எல்லாம் என்ன சிரிப்பாங்கன்னு. இதில் என்ன சிரிப்பில் என்ன சிரிப்பு? பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டாலும் வயிறு நிறையும், நூறுரூபாய்க்கு சாப்பிட்டாலும் வயிறு நிறையும். இதில் சிரிக்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை நான் சொன்னேன். அவர் பெரிய லெவலில் சாப்பிட்டா காட்டணுமா, இந்த மாதிரி பொருள்லாம் காட்டக்கூடாதான். என்ன நியாயமாக இருக்குது? உங்களுக்கு வடைப்பாவு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். நான் இந்த வடைப்பாவு இப்போ ஏதோ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே சாப்பிட்ட ஞாபகம் இருக்குது. பசி வந்து போக்கணும், எதை சாப்பிட்டா என்ன? வாங்க, இப்போ ஒரு வாய் கடித்தா பார்த்தீங்கன்னா, ஒரு பைட் கடித்தா அதான் மிளகா வரல. இந்த மிளகா காரம் இருக்காது. இது எப்படி பண்ணுவாங்கன்னா, முதல் வெந்நீரில் கொதிக்கிறதில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் லேசாக எண்ணெயில் வறுத்துட்டு மேலே லேசாக உப்பு தூப்பாங்க தூவாங்க. இருந்தாலும் காரமாக தான் இருக்குது. அப்பா பயங்கர காரம். நான் எப்போவுமே இதெல்லாம் சாப்பிட விரும்ப மாட்டேன், ஏன்னா இது ஒத்துக்க மாட்டேங்குது. ஆனால் இப்போ வேறு நிலமை மோசமாக இருக்குது, பசிக்குது. அதான் சாப்பிட்டா நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு பத்தரை ஆகும். நான் சமையல் பண்ணுறதுக்கு பதினொன்றரை ஆகலாம், பன்னெண்டு ஆகலாம். அது வரைக்கும் தாக்கு பிடிக்கணும் பார்த்தீங்களா? இது பேர் பஜ்ஜி பாவ். வடைப்பாவ் வேறு மாதிரி இருக்கும், சமோசா பாவ் வேறு மாதிரி இருக்கும். ஆக்சுவலி நான் சமோசா தான் வாங்க போனேன். அவர் சமோசா வந்து சுட்டுக்கிட்டு இருக்கேன். பத்து நிமிஷம் ஆகுது. பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம கஸ்டமரு வந்துடுவாங்க. பின்ன இந்த நேரத்தில் கொஞ்சம் ஆளுக்கெல்லாம் வர போவாங்க இருப்பாங்க. அவங்க வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லி கிடச்சதை வாங்கிட்டு வந்துட்டேன். அடிக்கடி சாப்பிட சரியில்லை, எப்போவாவது அர்ஜென்ட்டுக்கு ஆபத்துக்கு கை கொடுக்குற மாதிரி நான் சாப்பிட்லாம். உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்லுங்கள். நான் வந்து இந்த பாவு வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே பார்க்கல. இந்த வடாலாம் நம்ம செஞ்சிடலாம். அங்கே வந்து ஊரில் ஸ்வீட் பாவு தான் கிடைக்குது. இது பேர் பாவு. நீங்கள் பன்னு சொல்லுவீங்களா, ப்ரெட் சொல்லுவீங்களா, பாவு. இது உப்பு கச்சி இருக்கும், நல்லாயிருக்கும். சரிங்களா? நீங்கள் எப்பாவது தமிழ்நாட்டில் இருந்து மும்பைக்கு சுற்றி பார்க்க வந்தால் கண்டிப்பாக வடா பாவ், பஜ்ஜி பாவ், சமோசா பாவ் வாங்கி சாப்பிட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. பெருசு இப்படி கடிச்சிக்கோங்க.
அதுக்கப்புறம் இந்த சைடில் இந்த மிளகா சேர்ந்து சமைக்கணும். வெறும் மிளகா எடுத்தால் உடல்லாம் எரியுது. இதெல்லாம் சேர்த்து அரை அரை அரைன்னு அரைக்கணும். இவர் எடுத்துக்கிட்டா இங்கே மும்பை ஹீரோ. இவர் இல்லைன்னா இங்கே மும்பையே கிடையாது. ரெண்டை சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சு நான் வயிறு அப்படியே கம்முன்னு நிற்கும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு பசிக்கே பசிக்காது. இந்த மும்பைக்காரங்க எவ்வளோ சாப்பிட்டாலும் வெறுக்கிறதே இல்லை. நமக்கு ஒரு பொருள் அடிக்கடி சாப்பிட்டா வெறுப்பு வந்துடும். இவங்க வெறுக்கவே மாட்டாங்க. வீட்டில் சமையல் சமையல் பண்ணலையா சண்டை போட மாட்டாங்க. ஹோட்டலுக்கு போகணுமா? ஆனால் இது வந்து இங்கே எங்கள் கடை பக்கத்தில் இருக்கானா பத்து ரூபாயில் கிடச்சிது. வெளியெல்லாம் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கிடைக்கும். இந்த கடைக்கு இந்த பக்கத்து எல்லாமே சீப்பன், எல்லாமே செஸ்தா. செஸ்தானா விலை குறைவு பொருள். எனக்கு இந்த பல்லு பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா, இதை வச்சு எதுவுமே கடிக்க முடியாது. அதனால சைடில் வச்சு இதை பிக்கிலாம் சாப்பிடக்கூடாது. எல்லாமே சேர்த்து ஒரே கடி. இந்த பல்லு வந்து வலிக்குது ஆடுது, அதனால சைடில் கடிக்கணும். அவ்வளோதான் கடைசி. இது ஒரே வாயில அமுக்கிடலாம். சாப்பிட்டாச்சுக்கு வாயை தொடச்சிடலாம். வயிறு நிறையில இன்னும் ரெண்டு இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த அளவு பசி. ஏன்னா காலையில் நான் வந்து தோசை சாப்பிட்டது இருந்தாலும் சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வயிறு நிறைஞ்சிட்டு மனசு நிறைஞ்சிட்டு. இந்த வீடியோ பிடிச்சா நீங்களே மனசு குழுகிற மாதிரி லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு முதல் தடவை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் டக் டக்குன்னு பண்ணிடுங்க. சச்சா பை பை. எப்போதும் மும்பை வந்தால் என்ன வந்து மீட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நானே உங்களுக்கு வடாப்பாவ் வாங்கி தரேன், சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணாதான் வாங்கி தருவேன், சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வாங்கி தருவேன், வாங்கி தர மாட்டேன். சும்மா சொன்னேன். வாங்க, கண்டிப்பாக வாங்க. நண்பேண்டா, நண்பன் வந்து நண்பனுக்கு என்னமும் செய்வான், சரிங்களா? பாய்.